Thaiveedu, February ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இலங்கை வந்த நடேசரும் இந்தியா சென்ற கணேஷும் நூற்றாண்டை மீட்டும் ஓர் ஒப்பீட்டு பார்வை. எழுதி வாசிப்பவர் மல்லியப்புசந்தி திலகர். ஒரு சமூகத்தில் கலை, இலக்கிய, அரசியல் செயற்பாட்டாளர்கள் அந்தந்த காலகட்ட நகர்வுகளுக்கு பொறுப்பாகிறார்கள். அது தன்னார்வமாகவோ தற்செயலானதாகவோ நிர்பந்திக்கப்பட்டதாகவோ நிகழ்ந்து விடுகிறது. சில நேரங்களில் அத்தகைய பொறுப்புகளை சுமந்தவர்களாக அல்லது சுமத்தப்பட்டவர்களாக தங்களது வாழ்வை அர்ப்பணித்த சிலர் பலரது வாழ்வுக்கு ஆதாரமாக திகழ்ந்தும் உள்ளனர். அது அவர்கள் அறியா வகையிலும் கூட நிகழ முடியும். மலையகச் சமூகத்தில் கோ நடேசையரின் பங்களிப்பை பல வகைகளில் அடையாளம் காணலாம். கோ நடேசையர் மறைந்து எழுபத்தைந்து ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் அவரது சமூக பணிகளை இன்று மீளாய்வு செய்யும் போது பல்வேறு அற்புதமான தகவல்களை மீட்டு பார்க்க முடிகிறது. பேராதனை பல்கலைக்கழக முதுநிலை விரிவுரையாளர் கலாநிதி பே சரவணகுமாரால் தொகுக்கப்பட்டு அண்மையில் வெளிவந்த கோ நடேசையரின் சில படைப்பாக்கு முயற்சிகள் பற்றிய நூல் அத்தகைய ஆச்சரியத்தை நமக்குள் ஏற்படுத்துவதாக உள்ளது. நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக கோ நடேசையர் வழங்கிய நேர்காணல் ஒன்றில் இலங்கை வாழ் இந்திய வம்சாவளி மலையக தமிழர்களின் நாட்கூலி குடியிருப்பு பிரச்சினைகள் பற்றி பேசியிருக்கிறார் என்பது ஆச்சரியம் கொள்ளத்தக்கதாக உள்ளது. அதே விடயங்கள் இன்றும் இலங்கை மலையக சமூகத்தில் பேசுபொருளாக தொடர்கின்றன. மறுவடிவில் கூறினால் நூற்றாண்டு கடந்தும் இந்த பிரச்சினைகள் இன்னும் தீர்க்கப்படாமலேயே உள்ளன என்பதை நினைவூட்டுவதாகவும் அந்த நினைவே ஒரு துயரச் சுமையாகவும் பதிவாகிறது. அதற்கு தீர்வு தேடும் எழுச்சியை, இயக்கத்தை, செயல்முனைப்பை இப்பதிவுகள் வலியுறுத்துகின்றன. பே சரவணகுமார் மறுபதிப்பு செய்திருக்கும் கோ நடேசையரின் இன்னும் ஒரு நூலான இலங்கை இந்திய ஒப்பந்தம் எனும் வியாக்கியான நூல் மலையக மக்கள் மத்தியில் இன்று உரையாடல் புள்ளிகளாக இருக்கும் அவர்களது தேசிய இன அடையாளம், அரசியல் அதிகாரப் பகிர்வு ஆகிய விடயங்கள் குறித்தான மீள்பார்வையை வேண்டி நிற்கின்றன. அன்றைய காலகட்டத்தில் இந்திய இலங்கை அரசாங்கங்களுக்கு அதிகாரிகளுக்கு இடையே செய்து கொண்ட உத்தியோகபூர்வ ஒப்பந்தம் மீது தனது பார்வையை செலுத்தி அத்தகைய ஒப்பந்தம் ஒரு மக்கள் சமூகத்தின் மீது ஏற்படுத்தப் போகும் தாக்கம் எவ்வாறானதாக இருக்கப் போகிறது, மக்கள் எத்தகைய தீர்மானம் எடுத்தால் நலமாகும், தவறின் எவ்வாறு பாதகமாகும் எனும் ஒரு கணிப்பை நடேசையர் அந்த நூலில் வலியுறுத்தியுள்ளார்.
இதிலும் கூட வெளிப்படும் ஆச்சரியம் நடேசையரின் அந்த காலகட்ட அரசியல் புரிதலும் தூர நோக்கும் நூற்றாண்டு கடந்து நிதர்சனமாகி நிற்பதுதான். மலையக மக்கள் இலங்கை அடையாளத்தை ஏற்க வேண்டும், அல்லாத விடத்து எதிர்காலத்தில் நாதியற்று நிற்க நேரிடும் எனும் கருத்துப்பட அவர் கூறி வைத்த எதிர்வு கூறல் இன்று யதார்த்தமாகியுள்ளது. இத்தகைய ஒப்பீட்டு ஆய்வுகளை மீட்டி பார்க்க உதவுவன கிடைப்பதற்கரிய நூல்களை தேடி அவற்றை மறுபதிப்பு செய்யும் முயற்சிகளே என்பதில் மாற்று கருத்தில்லை. அந்த வகையில் மறைந்த எழுத்தாளர் தலாத்தோயா கே கணேஷ் அவர்களின் நூற்றாண்டை ஒட்டியதாக கே கணேஷ் நூற்றாண்டு நினைவு குழுவினர் வெளியிட்டிருக்கும் முற்போக்கு இலக்கிய ஆளுமை கே கணேஷ் மொழிபெயர்ப்புகள் எனும் நூல் இன்னும் ஒரு வரலாற்று மீட்பை செய்கிறது. கோ நடேசையர் இலங்கை வந்து இந்திய வம்சாவளி மலையக சமூக மட்டத்தில் எழுத்தாளராக செயற்பாட்டாளராக இயங்கத் தொடங்கிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் பதின்ம வயது பள்ளி மாணவராக தலாத்தோயா கே கணேஷ் இந்தியா தமிழ்நாடு செல்கிறார். இருவரினதும் வயது வேறுபாட்டில் நடேசையர் மூத்தவர் என்ற போதும் இருவரது செயற்பாட்டு காலகட்டம் ஒன்றாக இருந்துள்ளது. நடேசையர் தமிழ்நாட்டில் தஞ்சாவூரில் பிறந்து தொழிலுக்காக புலம்பெயர்ந்து இலங்கை நோக்கி பயணித்துள்ளார். அது ஊடகவியல் தொழில் சார்ந்து இடம்பெற்ற ஒன்று. மாறாக இந்திய பூர்வீகம் கொண்ட இலங்கை இந்திய வம்சாவளி குடும்பத்தில் பிறந்த கே கணேஷ் தமிழ்நாடு நோக்கி நகர்கிறார். இவரது நோக்கம் உயர்கல்வியை தொடர்வது. ஆனால் அந்த காலத்தில் ஏற்பட்ட அரசியல் சமூக சூழமைவுகள் இந்த இருவரையும் வேறுபட்ட ஆளுமைகளாக மாற்றியமைக்கின்றன. இந்திய சுதந்திர போராட்டம் உச்ச பெற்றிருந்த அந்த காலத்தில் அதில் தீவிரமாக இயங்கியிருக்கக்கூடிய இந்தியரான நடேசையர் இலங்கை வந்து பூர்வீக இந்திய வம்சாவளி மக்கள் சார்ந்து தீவிரமாக செயற்பட்டுள்ளமையும், இலங்கையில் தமது இந்திய வம்சாவளி மக்கள் சார்ந்து செயற்பட்டிருக்கக்கூடிய கே கணேஷ் இந்தியா சென்று இந்திய சுதந்திர போராட்ட இயக்கங்களின் தாக்கத்தில் ஓர் இடதுசாரி சமூக செயற்பாட்டாளராகவும் முற்போக்கு எழுத்தாளராக மாறியமையும் சுவாரஸ்யமான ஒப்புமைகளாகின்றன. கே கணேஷின் இந்த மாற்றத்தை அவருக்கு கிடைத்த அனுபவங்கள் அவரை இந்திய சுதந்திர இயக்கம் என்ற பெரும் பிரளயத்திலே மூழ்கி அவரை அடியோடு மாற்றியது என குறிக்கின்றார் பி பி தேவராஜ்.
நடேசையரின் நேர்காணல் ஒன்று எவ்வாறு இலங்கை மலையக மக்களின் அந்த கால நிலைமையை விளக்கியதோ அதேபோல இந்த நூலில் இடம்பெறும் கே. கணேஷின் இந்தியாவில் வாழ்ந்த காலத்து சூழமைவுகளையும் அவரது செயற்பாடுகளையும் பதிவு செய்கிறது. ஆனால் நடேசையரின் நேர்காணல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சுதேசமித்திரன் இதழில் சிலோன் தூது என்ற தலைப்பின் கீழ் வெளியானது என குறிப்பிடப்பட்டிருப்பது போல கணேசுடனான ஞானம் நேர்காணலை தி ஞானசேகரன் எப்போது நிகழ்த்தினார் என பதிவு செய்யப்படவில்லை. அது தற்செயலாக தவறவிடப்பட்டிருந்தாலும் ஒரு வரலாற்று பதிவென்ற வகையில் அந்த திகதி அவசியமானது. அதேபோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வெளியான கணேசுடனான நந்தலாலா நேர்காணலும் இந்த நூலில் சேர்க்கப்பட்டிருக்க வேண்டியதொன்று. தவிரவும் கே. கணேஷ் அவர்களின் மொழிபெயர்ப்பு கதைகளையும் கவிதைகளையும் அவரது சுய ஆக்கமான சிறுகதைகளையும் இந்த இதழ் தாங்கி வந்திருப்பது பெரும் பாராட்டுக்குரியது. இந்த முயற்சியூடாக தொகுப்பாசிரியர் கே. பொன்னுதுரை ஒரு வரலாற்று பணியை நிறைவு செய்துள்ளார் எனலாம். கே. கணேஷ் போன்ற மலையக ஆளுமைகள் மலையகத்துக்கு வெளியே சென்று உலக இலக்கிய செல்நெறியில் சேர்ந்து அவற்றை உள்ளே கொண்டு வந்தவர்கள் என்ற அடிப்படையில் ஈழத்து இலக்கிய பரப்பில் பெரிதும் மதிக்கப்படுபவர்கள். இது குறித்து பேராசிரியர் கா. சிவத்தம்பி பதிவு பின்வருமாறு அமைகிறது. ஈழத்து தமிழ் இலக்கியத்தின் சிறப்பான சில அம்சங்கள் என வளர்த்தெடுத்து கொண்டுள்ள பண்புகளுக்கு நாம் அவரை கே. கணேஷ் தான் ரிஷி மூலம் நதி மூலமாக கொள்ள வேண்டும். கணேஷோடு பழகியவற்றையும் பேசியவற்றையும் ஒருங்கு சேர நினைவுறுத்தி கொள்ளும் போது அவருடைய ஆளுமை முகில்களுக்கு மேலே செல்லும் படிமம் போன்றது. கா. சிவத்தம்பியின் இந்த புகழாரத்துக்கு காரணமே இலங்கையின் முற்போக்கு இலக்கிய உரையாடற் புள்ளியின் தொடக்கம் கணேசின் இந்த ஊடாடத்தினின்றும் எழும்புவதனால் ஆகும். இது குறித்து பதிவிடும் பேராசிரியர் சபா ஜெயராஜா இவ்வாறு எழுதுகிறார். முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் இலங்கையிலே உருவாக்கம் பெறுவதற்குரிய மாதிரிகை வடிவமாக கே. கணேஷ் அவர்கள் உருவாக்கிய அகில இலங்கை எழுத்தாளர் சங்கம் அமைந்தது. தெளிந்த சமூக நோக்கத்துடன் எழுத்தாக்கங்களை முன்னெடுக்க வேண்டிய லட்சியத்தை அவர் வலியுறுத்தினார்.
பேராசிரியர் சபா ஜெயராஜாவின் இந்த கூற்று அடங்கிய அணிந்துரைக்கு அவர் இட்டிருக்கும் தலைப்பு கவனத்தில் கொள்ள வேண்டியது. மலையக தளத்திலிருந்து பெரும் உலக நெறியை தரிசித்த கே கணேஷ் என்பதே அந்த தலைப்பாகும். இது குறித்து அவர் விவரித்துச் செல்கையில், மலையகத்தில் உள்ள கண்டி தலாத்தோயாவைச் சேர்ந்த கே கணேஷ் ஒடுக்குமுறை விடுவிப்பில் உலக விசையோடு சங்கமமானார். அதன் தொடர்ச்சியாகவே அவருக்கு மொழிபெயர்ப்பு முயற்சிகள் மீது ஆழ்ந்த ஈடுபாடு ஏற்பட்டது. ஆங்கிலம் மற்றும் தமிழ் ஆகிய இரு மொழிகளிலும் புலமை கொண்டிருந்த அவர் உலகின் புரட்சிகர முற்போக்கு இலக்கியங்களை செவ்விதான தமிழ் பரப்புக்குள் கொண்டு வந்தார். கே கணேஷ் குறித்தான சபா ஜெயராஜாவின் இந்த மதிப்பீடு இளம் மலையக இலக்கிய செயற்பாட்டாளர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியதும் புரிந்து கொள்ள வேண்டியதுமாகும். கணேஷ் அவர்களின் மொழிபெயர்ப்பும் சக்தி ஆ பாலையா அவர்களின் மொழிபெயர்ப்பும் ஆக்க இலக்கிய தளத்தில் ஊறி நின்றமையால் இவ்விருவரும் இலக்கிய கனதியை தமது மொழிபெயர்ப்புகளில் கலைச்சுவையோடு பராமரித்தனர் என்றும் சபா ஜெயராஜா குறிப்பிடுவது அந்நாளைய மலையக எழுத்தாளர்களின் தமிழ் ஆங்கில மொழி ஆளுமையை மாத்திரமல்லாது இலக்கிய செழுமையையும் எண்ணி பார்க்க வைக்கிறது. இந்த வரிசையில் சி வி வேலுப்பிள்ளை, பொன் கிருஷ்ணசாமி போன்றவர்களையும் இணைத்து நோக்க முடியும். மொழிபெயர்ப்புக்காக கே கணேஷ் தெரிவு செய்து கொண்ட அல்லது அவருக்கு கிடைக்கப்பெற்ற ஆக்கங்களையும் அதன் படைப்பாளிகளின் வரிசையையும் பார்க்கும்போது ஆச்சரியம் மேலோங்குகிறது. இங்கிலாந்தில் வாழ்ந்த பிரபல இந்திய எழுத்தாளர் Mulk Raj Anand, K A Abbas, Lu Xun, Taras Shevchenko, Ho Chi Minh, Altai Muhammedov, Sandor Petöfi, Hristo Botev, Anatoly Parfenov, Ivan Franko, Zhang Xiangliang, Vyacheslav Chupryna, Lao Chaozhuli, Wu Wanbao, Jiang Zhenzi, Nandana Weerasinghe என பல முக்கிய எழுத்தாளர்களின் படைப்புகளையே அவர் மொழிபெயர்ப்பு செய்துள்ளார். இதில் சிங்களத்தில் எழுதப்பட்ட ஒரு படைப்பை கே கணேஷ் தமிழில் தந்திருப்பதான ஒரு பதிவும் உள்ளது. அது நேரடியாக சிங்களத்திலிருந்து தமிழுக்கு வந்ததா அல்லது சிங்களத்திலிருந்து ஆங்கிலத்துக்கு சென்று பின்னர் கணேஷ் தமிழாக்கம் செய்தாரா என்பது பற்றிய தெளிவில்லை. இல்லாத விடத்து கே கணேஷ் சிங்கள தமிழ் மொழிபெயர்ப்பும் செய்துள்ளாரா, அவருக்கு ஆங்கிலம் போல சிங்கள மொழியிலும் பரிச்சயம் இருந்ததா எனும் கேள்வி இங்கே எழுகிறது.
முல்க்ராஜ் ஆனந்த் உடனான தொடர்புகளின் போது அவரது இரண்டு நூல்களை தமிழாக்கம் செய்யும் வாய்ப்பு கிடைத்தது என்றும், அன்டச்சபிள்ஸ் எனும் நாவலை தீண்டாதான் என கே கணேஷ் மொழிபெயர்க்க அவரது சகாவான தேசாபிமானி ராமநாதனுக்கு Two Leaves and a Bud, ஈரிலையும் ஒரு தளிரும் எனும் நாவல் மொழிபெயர்ப்பினை செய்ய வழங்கப்பட்டதாக ஒரு தகவல் உண்டு. அன்டச்சபிள்ஸ் எப்படி ஒரு சேரிப்புற தோட்டு இளைஞனின் வாழ்வியல் பற்றியதோ அதுபோல Two Leaves and a Bud Assam தேயிலை தோட்ட மக்களின் வாழ்வியல் பற்றியது. சில வேளை இந்திய தேயிலை தோட்ட மக்களின் வாழ்வியலை கூறும் முல்க்ராஜ் ஆனந்தின் நாவலை கே கணேஷ் மொழிபெயர்த்திருந்தால் கே கணேஷிடமிருந்து மலையக மண்வாசனை வீசும் ஓர் இலக்கிய படைப்பையும் வாசித்திருக்க முடியும். ஏனெனில் மலையகத்தவரான கே கணேஷ் மலையக இலக்கியம் என வரையறுக்கப்படக்கூடிய இலக்கிய பரப்பில் நின்று எழுதியவர் அல்ல. எனினும் அவரது சில கவிதைகள் தேயிலை தோட்ட மக்களின் வாழ்வியலை குறிப்பதே. ஆனாலும் பொது இலக்கிய வெளியில் தாகூரின் தாக்கத்தில் ஆங்கிலத்தில் எழுதி பின்னர் ஆங்கிலத்திலும் தமிழிலும் எழுதும் மலையக மண்வாசனை எழுத்தாளராக மாறிய சி வி வேலுப்பிள்ளையிடம் எழுந்த மாற்றத்தை கே கணேசிடம் காண கிடைக்கவில்லை. அவர் முற்போக்கு எழுத்தாளராக உலக மாந்தரின் விடுதலையை வலியுறுத்தும் உயர் இலக்கியங்களையும் ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கு கொண்டு வரும் மொழிபெயர்ப்பு படைப்பாளியாகவே தன்னை முன்னிறுத்தியுள்ளார். இந்த தொகுப்பு நூலிலும் அதன் பிரதிபலிப்பை பார்க்கலாம். நூலில் இருபதுக்கு மேற்பட்ட மொழிபெயர்ப்பு ஆக்கங்கள் சேர்க்கப்பட்டுள்ள நிலையில் அவரது சுய சிறுகதைகளாக சத்திய போதிமரம், அதிர்ஷ்டசாலி ஆகிய இரண்டு சிறுகதைகள் சேர்க்கப்பட்டுள்ளன. அவை இரண்டுமே கூட மலையகத்தளம் சார்ந்தன அல்ல. ஆக சபா ஜெயராஜாவின் கூற்று போல மலையகத்தளத்தில் இருந்து உலகை தரிசித்த இலக்கிய ஆளுமையாக கே கணேஷ் அவர்களை பதிவு செய்வது பொருத்தமானதே. ஆனாலும் கே கணேஷின் இந்த பண்பை இந்திய வம்சாவளி அடையாளமாக காட்ட முயல்வதும் அல்லது பெருந்தோட்டங்களைச் சார்ந்த தொழிலாளர்கள் வர்க்க பரம்பரையினர்தான் மலையகம் எனும் கருத்தியலை கொண்டவர்கள் போலவும் அவர்கள் அல்லாத வேறு தொழில் நோக்கங்களுக்காக இந்தியாவிலிருந்து இலங்கை வந்தவர்களை மலையக அடையாளத்துக்குள் கொண்டு வருவதை தவிர்ப்பது போன்ற பாணியிலான கே கணேஷ் குறித்து பி பி தேவராஜ் எழுதியுள்ள அறிமுக குறிப்பு நோக்கிலிருந்து இடைவிலகிச் செல்வதான ஒரு படிமத்தையே காட்டுகிறது.
கே. கணேஷ் குறித்த அறிமுகத்துக்காக எழுதப்பட்ட குறிப்பில் மலையகத் தமிழர் இந்திய தமிழர் நியாயப்படுத்தல் அதிக பங்கை எடுத்துக்கொள்ள கணேஷ் குறித்தான பதிவுகள் குறைந்தது போன்ற ஒரு தோற்றப்பாட்டை பி பி தேவராஜின் தமிழ்மொழி குறிப்பு தருகிறது. ஆனாலும் அதனை தொடர்ந்து வரும் ஆங்கில குறிப்பு அதனை சரி செய்து விடுகிறது. எது எவ்வாறெனினும் கே. கணேஷிற்கான மலையக அடையாளத்துக்கு புதிய வியாக்கியானங்கள் அவசியமற்றவை. கே. கணேஷ் இந்தியாவில் படிக்கப் போய் இந்திய சுதந்திர போராட்ட பிரளயத்தில் கலந்து முற்போக்கு எழுத்தாளராக இலங்கை வந்து இடதுசாரியாக இயங்கிய போதும் அவரை மலையகம் சார்ந்தவராக உள்வாங்கிக் கொள்வதில் தயக்கம் காட்ட தேவையில்லை. அல்லது இலங்கையில் இந்திய வம்சாவளி தமிழ் இலக்கியம் என்ற இல்லாத ஒன்றை அடையாளம் காணும் எத்தனிப்பும் அவசியமற்றது. இந்த புள்ளியில்தான் இலங்கையில் கோ. நடேசையரின் வகிபாகமும் அவர் முன்னெடுத்த மலையக தேசிய கருத்தியலும் இங்கு ஒப்பீட்டாய்வுக்கு நியமங்களாகிறது. இந்திய பூர்வீக மக்கள் இலங்கை வந்து நூற்றாண்டுகள் வாழ்ந்த பின்னரும் இந்தியாவை தமது தேசமாக கொள்வதா அல்லது இலங்கையை தமது தேசமாக கொள்வதா எனும் விவாத புள்ளியில் தொடங்கி வைத்து, அதற்கு பதிலாக இந்தியாவிலிருந்து இலங்கை வந்து வாழும் இந்தியர்கள் தம்மை இலங்கையர்களாக வரித்து கொள்ளல் வேண்டும் எனும் வலியுறுத்தலை பிறப்பிலேயே இந்தியரான கோ. நடேசையர் தொடர்ச்சியாக முன்வைத்துள்ளார். அவர் எப்போதும் மலையகம் எனும் நேரடி சொற்பதத்தால் அதனை வலியுறுத்தவில்லை. மாறாக இலங்கையை தேசமாக ஏற்றுக்கொள்வதே இந்திய வம்சாவளியினரின் எதிர்காலத்திற்கு சிறப்பாக அமையும் என்பதே அவரது வலியுறுத்தலாக அமைந்தது. அதுவே அடுத்த தலைமுறையினரால் மலையக தேசியம் என்பதாக இலக்கியம், கலை, கலாசார, பண்பாட்டு கூறுகளை கொண்டு கட்டமைக்கப்பட்டுள்ளது. அதற்கு கே. கணேஷ் போன்ற ஆளுமைகளின் செயற்பாட்டு தளங்களும் நிச்சயம் பலம் சேர்த்திருக்கும். மலையகத்தின் சமூக இருப்பில் இருந்து மேலெழுந்த எதிர்வினைகள் இலக்கிய வாழ்வில் ஏற்றிய எழுத்தாளராகவும் புலமையாளராகவும் விளங்கியவர் கே. கணேஷ். இலக்கிய ஆக்கங்களுக்கும் சமூக வினைப்பாடுகளுக்கும் இடையே உள்ள தொடர்புகளை ஆழ்ந்து நோக்கிய அவரது தரிசனம் முற்போக்கு என்ற சிந்தனை வீச்சுக்குள் சென்றது என பேராசிரியர் சபா ஜெயராஜா முன்வைக்கும் கே. கணேஷ் குறித்த மதிப்பீடு மிகுந்த கவனத்தை பெற வேண்டியுள்ளது. இந்தியாவில் பிறந்து வளர்ந்த கோ. நடேசையர் இலங்கை நோக்கி வந்து அவரது எழுத்துக்கள் செயற்பாடுகளூடாக மலையக தேசியத்துக்கான அடித்தளத்தை இட, அதே காலப்பகுதியில் இலங்கை மலையகத்தில் பிறந்து இந்தியா சென்ற கே. கணேஷ் ஒரு முற்போக்கு சமூக கலை இலக்கிய பார்வையுடன் இலங்கை வருகிறார். அதே முற்போக்கு சமூக கலை இலக்கிய பார்வையுடன் இயங்கியதாலேயே நடேசையரால் ஒடுக்கப்படும் தேசத்தின் பிரதிநிதியாக இயங்க முடிந்திருக்கிறது.
நடேசையர் தொழிலாளர் வர்க்க தளத்தில் நின்று தனது செயற்பாட்டை விஸ்தரிக்க, கே கணேஷ் அவர்கள் முற்போக்கு தளத்தில் நின்று இடதுசாரி அரசியல் செயற்பாடுகளால் முன்னகர்ந்திருக்கிறார். இலங்கையில் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்த தமிழக இடதுசாரி முன்னோடியான ப ஜீவானந்தம் அவர்களை இந்தியாவுக்கு படகு மூலம் அழைத்துச் சென்றவர் கே கணேஷ் என்கின்ற தகவலிலிருந்தே அவரது சமூக இயக்கச் செயற்பாடுகளின் வீரியத்தை புரிந்து கொள்ள முடிகிறது. அதனை தனது நேர்காணலில் திறம்பட வெளியே கொண்டு வந்திருக்கும் தி ஞானசேகரன் பாராட்டுக்குரியவராகிறார். இந்த தொகுப்பின் மிக முக்கியமான அம்சம் அந்த நேர்காணல் அமைகிறது. மலையக பண்பாட்டு இயக்கத்துக்குள் தமது செல்வாக்கினை செலுத்திச் சென்றுள்ள இந்தியாவிலிருந்து இலங்கை வந்த நடேசர் கோ நடேசையர், இலங்கையிலிருந்து இந்தியா சென்ற கணேசர் கே கணேஷ் ஆகிய இரு ஆளுமைகள் குறித்த மீள்பார்வையாக மலையக நிலையில் அண்மை காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெளிவந்த தொகுப்புகள் பதிப்புகள் என்ற வகையில் கோ நடேசையர் குறித்தும் கே கணேஷ் குறித்ததுமான நூல்கள் ஒரு நூற்றாண்டு மீட்பை செய்திருக்கின்றன எனலாம். இவை இரண்டும் இருவரும் மலையக ஆளுமைகளின் செயற்பாட்டு பக்கங்களை இளைய தலைமுறையினருக்கு வழங்குவனவாக அமைந்துள்ளன. அதேபோல படைப்புகளின் மறுபதிப்பாக சரவணன் பிரமிளா இணைந்து பதிப்பித்த ஆப்ரஹாம் ஜோசப்பின் கோஃபி கிறிசி கும்மி, மு நித்தியானந்தன் மறுபதிப்பு செய்திருக்கும் சி வி வேலுப்பிள்ளையின் விஸ்மாஜினி ஆகிய படைப்புகளும் இந்த நூற்றாண்டு மீட்பை செய்வனவே. அவை குறித்து தனியான பார்வையும் பதிவும் அவசியமானது. மலையகம் இருநூறு எனும் மைல்கல் நிகழ்வுகளின் பகுதியாக இத்தகைய இலக்கியங்களை அவற்றை படைத்த ஆளுமைகளை மீள நினைவு கொள்ள வழி சமைப்பது காலப்பெருமதி மிக்க பணியாகும். கலாநிதி பெருமாள் சரவணகுமாரின் அர்ப்பணிப்பையும் கே கணேஷ் அவர்களின் குடும்பத்துடன் இணைந்து ஊடகவியலாளர் கே பொன்னுத்துரையின் அர்ப்பணிப்பையும் மலையக இலக்கிய உலகும் ஆய்வுச் சமூகமும் ஆழ்ந்த நன்றியுடன் போற்ற வேண்டியுள்ளது. நன்றி.